அஞ்சு அடி இறக்கையோட நரி மாதிரி முகம் கொண்ட ராட்சச வௌவால். என்னடா இது கெட்ட சகுனம்னு மக்கள் ஓட்டம் பிடித்த சம்பவம். ராஜஸ்தான்ல பில்வாரா மாவட்டம் சுர்லி கல்யாண்புரா கிராமத்துல தான் இந்த பெரிய பரபரப்பு. திடீர்னு ஐந்து அடி அகலமான இறக்கைகளோட ஒரு பெரிய வௌவால் மின்சார கம்பியில மோதி கீழே விழுந்திருக்கு. பாக்கறதுக்கு நரி முகம், கூர்மையான பற்கள்னு அது ரெண்டு அடி நீளத்துல இருந்ததால கிராம மக்கள் பயந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கிட்டாங்க. இது ஏதோ கெட்ட சகுனம்னு நம்பி யாரும் வெளியே வரல. ஆனா வனத்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தப்போதான் தெரிஞ்சது, இது மர்ம உயிரினம் இல்லையாம். இதுக்கு பேரு பறக்கும் நரி, ஃப்ளையிங் ஃபாக்ஸ், வௌவால் இனமாம். சாதாரண வௌவால் மாதிரி இல்லாம இது பழங்கள், பூக்களோட தேன் மட்டும்தான் சாப்பிடுமாம். ரொம்ப முக்கியமா மகரந்தச் சேர்க்கைக்கும் விதை பரவலுக்கும் உதவுறதால இதை வனத்துறை பாதுகாக்கப்படும் இனமா அறிவிச்சிருக்காங்க. இந்த பறக்கும் நரிக்கு பகல்ல சரியா கண்ணு தெரியாதாம். அதனால தான் பறக்க முடியாம திணறி இருக்கு. இது மனிதர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதாம். இப்ப இந்த ராட்சச வௌவாலோட வீடியோ தான் சோஷியல் மீடியால மிரண்டு போய் வைரலாகிட்டு இருக்கு. இயற்கையோட இந்த அதிசய உயிரினத்தை பார்த்து பயப்படுறதை விட்டுட்டு பாதுகாக்கிறது நம்ம எல்லாருடைய கடமை. இனிமே எங்க பார்த்தாலும் வனத்துறைக்கு தகவல் சொல்றதுதான் சரி. அப்படித்தானே?